ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு வாழைப்பூ வச்சு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சத்துள்ளது, துவர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது. வயிற்று புண்ணுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அதில் உள்ள நரம்பை வந்து இப்படி எடுத்துகிட்டு இப்படி தான் அதை வந்து பொரியலுக்கு அரிஞ்சிக்க போகிறேன். நரம்பு நடுவில் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துடணும். அதை எடுத்தோம்னா தான் அது வந்து வயிற்றுக்கு கெடுதல் பண்ணும். அதனால் அதை சாப்பிடக்கூடாது, செரிமானம் ஆகாது. இப்போ நான் அதை வாழைப்பூ அரைஞ்சிட்டு கொஞ்சமாக ஒரு புடி முருங்கைக்கீரை இருந்தால் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக முருங்கைக்கீரை அதோட சேர்த்துக்கிறேன். ஒரு புடி துவரம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வச்சுங்களேன் போட்டு ஊற வச்சுட்டு இப்போ வந்து நான் தயிரும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சிடுறேன். அந்த வாழைப்பூ வந்து ரொம்ப துவர்ப்பாக இருக்கும், அதுக்காக தான் அதை அப்படி பண்ணுறது. இப்போ நான் நல்லா அலசி பிழிஞ்சு 2-3 வாட்டி பிழிஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் அது கருத்து போகாமலும் இருக்கும் இந்த மாதிரி மோரில் போட்டு வச்சோம்னா. அதுக்காக தான் நம்ம மோரில் போடுறது. இப்போ நான் போட்டுட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிறேன். உளுத்தம்பருப்பு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிக்க வேண்டியதுதான். வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு வெங்காயம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நல்லா பொரிஞ்சோடனே கோல்டன் கலர் வந்தோடனே இப்போ நான் வந்து வாழைப்பூவை கொட்டிட்டேன். நல்லா அலசி 2-3 வாட்டி வச்சது. அது கூட ஊற வச்ச துவரம்பருப்பு, ஒரு பொடி முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் பாருங்கள். தண்ணி சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியானது, ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாழைப்பூ மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் நம்ம ஸ்கூல் போகிற டயத்தில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியானது. நைட்டே இதை வந்து செஞ்சு வச்சுட்டு காலையில் எடுத்து அரிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இன்னொரு வாட்டி மூடி வைக்க போகிறேன். இது ரொம்ப வேகாமல் இருந்ததுன்னா ஒரு மாதிரி துவக்க ஆரம்பிச்சிரும், வயிற்றுக்கும் அவ்வளோ நல்லது இல்லை. அதனால் நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கணும் அதை. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அது கூட தேங்காய் சோம்பு போட்டு அடித்து வச்சுக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், வாழைப்பூ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அதுக்கு ஊற்றின தண்ணியெல்லாம் ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி வச்சேன். தண்ணி கம்மியாக வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிட்டோம்னாலே நல்லா வெந்துடும் எல்லாம். இப்போ பாருங்கள், நான் அடித்து வச்ச தேங்காயை அது கூட கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நம்ம தேங்காய்லாம் நிறையா வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அது கூட தேங்காய் சோம்பு போட்டு அடித்ததை இது கூட சேர்த்துக்கிறேன் பாருங்கள். சேர்த்துட்டு இப்போ இறக்கிட்டோம்னா ரெடியான வாழைப்பூ பொரியல் ரொம்ப ஈஸியாக எவ்வளோ 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப சத்தானது இது. வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க. வயிற்று புண்ணுக்கு, அல்சருக்கு ரொம்ப நல்லது. இந்த துவர்ப்பு சத்து உள்ள இது வந்து பெண்களுக்கு ரொம்ப கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது இது. அதனால் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது இதை வந்து வாங்கி சாப்பிட பழகிக்கோங்க. குழந்தைங்க வேண்டான்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வடையாக கூட தட்டி கொடுக்கலாம். ரொம்ப ஈவினிங் ஸ்நாக்ஸில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு அப்படியும் கொடுத்து பழகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பயிர் எப்படி முளை கட்டி வைக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது தான். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அந்த பயிரை நல்லா கழுவிட்டு நான் இப்போ ஊற வச்சுக்க போகிறேன் பாருங்கள். அது எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இது நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்கள், ரெண்டே நாளில். இப்போ நான் வந்து இதை வந்து சின்ன டம்ளர்லேயும் பிளாஸ்டிக் டம்ளர்லேயும் போட்டு முளைக்க வச்சு காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு பயிரை நல்லா அலசிட்டு ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் எடுத்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ நைட்டு நான் ஊற வச்சிடுறேன். 12 மணி நேரம் கழித்து மறுநாள் காலையில் எடுத்து நான் இப்போ வந்து அதை வடிகட்டிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து கீழே வந்து ஆழமான ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். அது மேலே பார்த்திங்கனாக்கா வடிகட்டுறதுக்கு ஒரு காய்கறி வடிகட்டுற வலையும் வச்சுருக்கேன். அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு இப்போ நான் வடிகட்டிக்க போகிறேன். நல்லா அதில் தண்ணி இல்லாமல் நல்லா எல்லா தண்ணியும் ட்ரைன் ஆகிற மாதிரி நான் அரித்து தான் எடுத்து போட போகிறேன் பாருங்கள். இப்போ நான் செட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா காட்டன் துணியாக எடுத்துங்க, தண்ணி நல்லா வடிகிற மாதிரி. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி இல்லாமல் ஒட்டை எடுத்து வடிகட்டிட்டு போட்டுக்கிறேன். நைட்டு நம்ம 12 மணி நேரம் ஊற வச்சதில் தண்ணி மேலே இல்லாத இடம்லாம் அதுவே முளைச்சிடுச்சு பாருங்கள். அதுக்குள்ளே நைட்டு ஊற போட்டது காலையிலங்காட்டியுமே 12 மணி நேரத்துக்குள்ளே மேலே தண்ணி இல்லாத இடம்லாம் டக்கு டக்குன்னு முளைச்சி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை வந்து நல்லா எல்லா பக்கமும் கவர் ஆகிற மாதிரி நல்லா மூடிட்டு அப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். மூடிட்டு அதுக்கு மேலே வந்து இப்போ நான் லைட்டாக தண்ணியில் காமிச்சிக்க போகிறேன். அந்த துணி வந்து ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈரம் பண்ணிக்க போகிறேன். லைட்டாக வந்து அதில் தண்ணியில் காமிச்சிட்டோம்னா இப்போ வந்து அந்த சல்லடை வழியாக தண்ணி எல்லாம் ஒட்டை வடிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நான் முதல்ல காமிச்ச அந்த பவுல்லே போட்டுக்கலாம். நான் வந்து ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு, அதுக்குள்ளே வச்சுருக்கேன். அதனால் இப்போ வந்து பெரிய கடாய் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து இதை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த வடிகட்டி காய்கறி வடிகட்டி அதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ நான் வந்து இருக்க மூடிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஒரு நாள் விட்டுறணும். இப்போ திரும்ப 12 மணி நேரம் கழித்து நம்ம பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், மறுநாள் 12 மணி நேரம் கழித்து இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வந்திருக்கும் எல்லாமே. 12 மணி நேரம் கழித்து நான் காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா ஈஸியாக முளைச்சி வந்துடும். இதை வந்து நம்ம வந்து சாலட் பண்ணி சாப்பிடலாம். சும்மாவுமே அப்படியே சாப்பிட்டா சுகருக்கு ரொம்ப நல்லது. நம்ம எந்த சுண்டல் வகையிலையுமே இதை கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுக்கலாம். டெய்லி காய்கறிலையும் சாலட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், சுண்டல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது பயிரில் வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிட்றது அவ்வளோ சத்து நிறைய இருக்குது. இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ நான் அதே மாதிரியே டம்ளர்லேயும் இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்குறவங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் பிளாஸ்டிக் பாட்டிலில் பிளாஸ்டிக் டம்ளரில் வந்து நான் வந்து ஹோல் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன ஹோல் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நான் இதே மாதிரியே அந்த பயிர் ஈரமாக உள்ளதை வடிகட்டிட்டு அள்ளி போட்டுட்டு மேலே ஒரு ஈர துணியை வச்சுட்டேன். அது உள்ளே அப்படியே வச்சு ஒரு டம்ளருக்குள்ளே வச்சு மூடி இருக்கேன் பாருங்கள். அதுவுமே எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள்.
அதுவுமே 2 நாளில் அவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்துச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பயனடைங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்லேயே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். டெய்லி ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அருமையானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.